Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிராமத்தில் மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சு சாமிக்கு படையலிடுவாங்க, எப்படியெல்லாம் இந்த மாட்டு பொங்கலை வந்து நாங்கள் வழிபடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மா மாட்டு பொங்கல் அதுவுமா பொங்கலுக்கு படையலிடுறதுக்காக ஃபஸ்ட்டு எடுத்ததும் அம்மா காலையிலே கருவாட்டு குழம்பு தான் செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. மண் சட்டியில் தான் கருவாட்டு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மண் சட்டியை நல்லா சூடான பிறகு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்து தாளித்து விட்டுருந்தாங்க. அடுத்ததாக அதில் கொஞ்சமாக ஆனியன் சேர்த்துக்கிட்டாச்சு. வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா இப்போது வதக்கிக்க போகிறோம். இது நல்லா இப்போ வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் போல் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா இது வதங்கின பிறகு அடுத்ததாக நம்ம உரலில் கொஞ்சமாக பூண்டு சேர்த்து தட்டி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த தட்டி வச்சுருந்த பூண்டையும் சேர்த்தாச்சு. பூண்டையும் சேர்த்து இதை நல்லா நம்ம இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இந்த கருவாட்டு குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே ஒரு பக்கத்தில் பாயசத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, பால் பாயசத்துக்கு. இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு அதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. கல் உப்பு சேர்த்துக்கும் போது சீக்கிரத்தில் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு அடுத்ததாக இதில் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்துருக்க கத்திரிக்காயை நம்ம சேர்த்துக்க போகிறோம். கத்திரிக்காய் சேர்த்து தான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து கருவாட்டு குழம்பு வைக்கும்போது இதோட சுவை இன்னுமே சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்புக்கு எப்போவுமே கத்திரிக்காயை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்ட பிறகு அதில் காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டாங்க. குழம்பு மிளகாய் பொடி குழம்பு மிளகாய் பொடியை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துருக்க காய்கறிகள்லாம் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் இதை நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அடுத்ததாக இப்போ வாழைக்காய் பொரியல். வாழைக்காய் பொரியலுக்காக வாழைக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வேக வச்சு வச்சுருந்தாங்க. இப்போ அந்த வேக வச்ச வாழைக்காய்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக ஒரு வாணலியை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்து வச்சுருந்தாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிட்டாச்சு. கடுகு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்க வாழைக்காவை இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா இதை ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்ததாக இந்த வாழைக்காய் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை நம்ம ஃப்ரை பண்ணி விட்டோம்னா அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி விட்டாலே போதுமானதாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், வாழைக்காய் வறுவல் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தாங்க. ஏன்னா இந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கி நிறையவே நம்ம கூட்டு பொரியல் அந்த மாதிரி ரெடி பண்ண வேண்டியிருக்கும். அதனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக கருவாட்டு குழம்புக்காக கருவாடு வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நல்லா அலசி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பும் ஆல்ரெடி ரெடி ஆகிட்ருக்கோம். இப்போ கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு ஓரளவுக்கு சுருண்டு வர நேரத்தில் நம்ம கருவாடை சேர்த்துக்க போகிறோம். கருவாடை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது கொதிச்சு வந்தாலே போதுமானதாக இருக்கும். கருவாடு நல்லாவே சீக்கிரத்துலேயே வெந்து வந்துடும் பாருங்கள். இப்போ அடுத்ததாக முட்டை பாயில் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த முட்டையும் நம்ம வந்து இன்றைக்கி படையலுக்கு சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு, முட்டை, கீரை, கூட்டு, பொரியல், வடை, பாயாசம், பொங்கல் அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சு படையலிடணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ரெடி பண்ண முட்டையும் இந்த கருவாட்டு குழம்போடய சேர்த்து வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து தான் படையலிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், கருவாட்டு குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் மண் சட்டியில் செம்மையாக இருந்தது. நல்ல வாசனையோடு பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. அடுத்ததாக வெண்பொங்கல் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சில்வர் பானையை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் மஞ்சள் தடவி பொட்டெல்லாம் வச்சுட்டு மஞ்சள் கிழங்கு எடுத்து அந்த பானையில் கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மஞ்சள் கிழங்க இந்த பொங்கல் பானையில் கட்டி ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு இந்த பானையை சுற்றி குங்குமம் வச்சுக்க போகிறோம். பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நார்மலாக மாட்டு பொங்கல் அன்றைக்கி வெண்பொங்கல் தான் எங்கள் ஊர்லலாம் செஞ்சு படையலிடுவாங்க சாமிக்கு. மாடு வச்சுருக்கவங்க இந்த அன்றைக்கி வெண்பொங்கல் செஞ்சு மாட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. இப்போ பொங்கல் பானை ரெடி ஆகிடுச்சு. இதில் தண்ணி சேர்த்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தாங்க. தண்ணி ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து ஊற வச்சுருந்த அரிசியை இதில் சேர்த்தாச்சு. இப்போ பொங்கல் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த பொங்கல் ரெடி ஆகிட்டே இருந்தது. அடுத்தாப்பில் வந்து சாம்பாருக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
வெங்காயம் தக்காளி எல்லாமே ஆல்ரெடி வதக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே கடகடன்னு வேகமாக அம்மா சமையல் செஞ்சிட்ருந்தாங்க. வீடியோ கண்டென்ட்டுக்காகவாச்சும் கொஞ்சம் ஸ்லோவாக செய்யுமானா வேக வேகமாக செஞ்சுட்டே இருந்தாங்க. ஏன்னா வந்து சீக்கிரமாக சாப்பாடெல்லாம் செஞ்சு நம்ம சாமிக்கு படையலிடணும்னு சொல்லிட்டு பீன்ஸு கேரட்டு இதெல்லாம் கட் பண்ணி போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் செஞ்சிட்ருந்தாங்க. ஆல்மோஸ்ட் சாம்பார் வந்து ஃபினிஷ் பண்ணியே முடிச்சிட்டாங்க. நம்ம என்ன தான் நம்ம விதவிதமாக சமையல் செஞ்சாலும் கூட நம்ம அம்மாக்கள் செய்கிற அந்த ஃபாஸ்ட்டுக்கு நம்மளால் ஈடு கொடுக்க முடியலைன்னு தான் சொல்ல முடியும். அடுத்ததாக கடலைப்பருப்பு வடைக்காக ஊற வச்சு அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதில் கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ வந்து கடலைப்பருப்பு வடைக்கு வடை மாவும் ரெடி ஆயிடுச்சு. வடை மாவு ரெடியான பிறகு ஒரு வடை சட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த வடையும் அழகாக தட்டி தட்டி போட்டு இந்த வடையுமே சீக்கிரமாகவே எடுத்து முடிச்சாச்சு. இந்த சமையல் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக என்னோடய அப்பா எங்களோட வாழ்வாதாரமாக இருக்கிற எங்களோட உழவு வண்டிக்காக சுற்றி போடுறதுக்காக இந்த கல்யாண பூசணிக்காய் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். கண்டிப்பாக இந்த நல்ல நல்ல மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லாருமே இந்த மாதிரி வண்டி வச்சுருக்கவங்க எல்லாரும் இந்த மாதிரி கல்யாண பூசணிக்காய் ரெடி பண்ணி வண்டிக்கு படையல் இட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு வந்து சுற்றி போடுவாங்க. அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக அம்மா பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ சாமிக்கு வந்து படையலிட போகிறோம். அதுக்காக இந்த அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி புடவை துணிமணி எல்லாமே வச்சு நம்மளோட முன்னோர்களுக்காக, அதாவது இறந்து விட்டவங்களுக்காக வந்து படையலிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் என்னென்ன ஆயுதங்கள்லாம் நம்ம வேலைக்கு வந்து பயன்படுத்துவோமோ அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் கழுவிட்டு அதுக்கு வந்து பூசை வச்சு பொட்டு வச்சு அதையுமே வந்து சாமி ரூமில் வச்சு அதுக்குமே வந்து இன்றைக்கி தீபாராதனை காமிச்சு வந்து வழிபடுவாங்க. அதுக்காக இப்போ அம்மா வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அஞ்சு இலை போட்டு நம்ம செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு படையல் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தாங்க. இப்போ படையல் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து தீப ஆராதனை வந்து காமிக்கணும். இந்த அன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டில் இறந்தவங்களுக்காக படைப்பாங்க. அது கூடவே என்னெல்லாம் நமக்கு வந்து வாழ்வாதாரமாக இருக்குதோ, அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயுதங்கள், நம்ம வீட்டில் மாடு ஆடெல்லாம் வளர்த்தோம்னா அவங்களுக்கு, நம்ம வீட்டில் வச்சுருக்கிற வாகனங்களுக்கு, வருமானம் ஈட்டக்கூடிய வாகனங்களுக்கு, எல்லா வாகனங்களுக்குமே வந்து நம்ம படையலிடுவோம் இன்றைக்கி. இந்த மிக்கி குட்டியுமே எங்கள் வீட்டில் ஒரு மெம்பர் தான். இவர் எதுக்காக இப்போ காத்துட்ருக்காருன்னா, எப்படா படைப்பாங்க, நமக்கு கருவாட்டு குழம்பு வைப்பாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி பொங்கல் ஆரம்பிச்சதுலேருந்து விரதத்தில் இருக்கார் அவர், நான்வெஜ் இல்லாமல். இப்போ வீட்டிலெல்லாம் படைச்சிட்டு நாங்கள் வயலுக்கு வந்துட்டோம். வயலுக்கு போகும்போது எங்கள் வயலில் இருக்க ரெண்டு நாய்க்குட்டிங்க வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருந்தாங்க. பாருங்கள், என் தம்பி தான் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கான். இந்த ரெண்டு நாய்க்குட்டியுமே வந்து அழகாக எங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ஏரி வரைக்கும் வந்து வயல் வரைக்குமே வந்து கூட்டிகிட்டு போவாங்க.
என் தம்பிக்கு அடுத்து எங்கள் அப்பா வந்தாங்க. திரும்பவும் என் தம்பியை விட்டுட்டு வந்து திரும்பவும் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த ரெண்டு நாய்க்குட்டியுமே வயல்லே தான் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து எங்கேருந்தோ வயலுக்கு வந்தாங்க. ஒரு நாள் சாப்பாடு போட்டோடனே குட்டியாக இருக்கும்போது வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கேயே தங்கிட்டாங்க அவங்க. வயலுக்கு ஒவ்வொரு முறை வந்து நாங்கள் வரும்போதும் வண்டி சத்தம் கேட்டாலே போதும், அப்படியே ஏரி வரைக்கும் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வர்றது தான் அவங்களோட வேலை. அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு கிளம்பும்போது அகெயின் திரும்பவும் வந்து ஏரி வரைக்கும் வந்து விட்டுட்டு வருவாங்க. இந்த வேலையை அந்த ரெண்டு நாய்க்குட்டியுமே பண்ணிகிட்ருக்காங்க. வயல்லே தான் இருப்பாங்க. எங்கேருந்தோ வந்தாங்க. எங்கள் வீட்டில் இப்போ அவங்களும் ஒரு பார்ட்னராக, மெம்பராக, பார்ட்னர்னு கூட சொல்லக்கூடாது, மெம்பராகவே வந்து ஆகிட்டாங்க இப்போது. இப்போ அடுத்ததாக வந்து வயலில் வந்து இன்றைக்கி படையலிடுவாங்க. வயலில் வந்து எதுக்காக படையலிடுறாங்கன்னா, நம்ம வீட்டில் பிறந்த பொண்ணுங்க இருப்பாங்க இல்லையா, அந்த பிறந்த பொண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க யாராவது இறந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிணத்தங்கரையில் வச்சு அவங்களுக்கு துணிமணியெல்லாம் வச்சு அவங்களுக்காக படையலிடுவாங்க. அதுதான் இப்போ அம்மா வந்து படையலிட்டுட்டு இருந்தாங்க. வீட்டில் படைச்சது வந்து வீட்டில் இருந்த பெரியவங்க யாராவது இறந்துருந்தா அவங்களுக்காகவும், வீட்டில் பிறந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து படைக்கணும், அதாவது இறந்துட்டாங்க சாமி ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிணத்தங்கரை பக்கத்தில் வந்து வச்சு படைப்பாங்களாம் துணிமணியெல்லாம். இப்போ படைச்சி முடிச்சாச்சு. நம்ம படைச்சதெல்லாம் நாய்க்குட்டிக்கும் சாப்பாடு வச்சுட்டு பறவைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சாச்சு. இந்த நாய்க்குட்டி பக்கத்து வயலில் இருக்கவங்க அவங்களுமே வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லி அவங்களுக்கும் சாப்பாடு வச்சுட்டு அடுத்ததாக எங்களோட வண்டிக்கு வந்து படையலிடுறதுக்காக வந்துட்டோம். இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களோட வாழ்வாதாரம். ஒரு டிராக்டரும் ஒரு நெல் அறுக்கிற மிஷினும் எங்கள் அப்பாவோட உயிர்னு கூட சொல்லலாம். எங்களை பார்க்காம கூட இருப்பார். இந்த ரெண்டு வண்டியும் ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க மாட்டார். எப்பேற்பட்ட புயல், மழை, இடி, மின்னல் எது வந்தாலும் சரி, ஒரு நாளைக்காச்சும் இவங்கள போய் பார்த்துட்டு வந்துடணும். இல்லைண்டே அவர் வந்து வீட்டில் நிம்மதியாகவே இருக்க மாட்டார் எங்கள் அப்பா. இவங்கள வச்சு தான் உழைச்சி சம்பாரித்து எங்கள் எல்லாரையும் படிக்க வச்சார் எங்கள் அப்பா. நான் கண்டிப்பாக சொல்லுவேன், எங்களை விடவும் எங்கள் வண்டி மேலே தான் எங்கள் அப்பாவுக்கு ரொம்பவே பாசம் அதிகம். ஒரு வழியாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே எங்களோட வயலை வந்து கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நெல்மணிகள் எல்லாமே நல்லா வளர்ந்து இருந்துருச்சு. நார்மலாக எப்போவுமே இந்த தை மாதம்லாம் பார்த்திங்கன்னா அறுவடைலாம் முடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் தை மாதம் பார்த்திங்கன்னா மழையாக இருந்ததால் அறுவடை வந்து பண்ண முடியல. அப்படியே நெல்மணிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சி அறுவடைக்கு தயாராக இருந்துச்சு. இதெல்லாம் மழையில் நனைஞ்சு போயிருந்ததால் அறுவடை பண்ணாமலே இருந்தாங்க. இப்போ மழையெல்லாம் முடிஞ்சு நல்லா காஞ்ச பிறகு தான் அறுவடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எந்த வருஷமுமே பார்த்திங்கன்னா தை மாதத்தப்ப கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி நல்லா விளைஞ்ச கதிரை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு அறுவடை பண்ணியிருப்பாங்க. இந்த வருஷம் ஆனால் அதை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு, அறுவடைக்கு தயாராக இருந்தது. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்படியே ஏரியை சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டு இருந்தோம். நம்மளோட நாய்க்குட்டிங்க ரெண்டு பேரும் நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்திலே, அவங்க வந்து திரும்பவும் நம்ம கிளம்பும் போதும் பாதி தூரம் வரைக்கும் வருவாங்க. ஏரி வரைக்கும் வந்து நம்மளை விட்டுட்டு தான் கிளம்புவாங்க. அவ்வளோ பாசம் அந்த குட்டிங்களுக்கு. அவங்க எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இதோட இந்த வீடியோ முடியுது. Thanks for வாட்சிங்.